மேகதாது அணை கட்ட பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கிய கர்நாடக அரசிற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார். குணசேகரன், விவரங்கள்.
மேகதாது அணை கட்டுவதற்கு இந்த ஆண்டிற்கான பட்ஜெட்டில் கர்நாடக மாநில அரசு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதற்கான ஒரு கண்டன அறிக்கையினை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அறிக்கையின் மூலமாக கண்டனம் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக கர்நாடக அரசு மேகதாது அணையினை கட்டுவதற்கான தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதற்கு தமிழக அரசின் தரப்பிலிருந்தும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகள் சார்பிலிருந்தும் பல்வேறு எதிர்ப்புகள் தொடர்ந்து வலுத்து வருகின்றன. இந்த நிலையில் காவிரியின் குறுக்கே கட்டப்படக்கூடிய இந்த மேகதாது அணைக்கு தற்பொழுது நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதாக கர்நாடக சட்டப்பேரவையில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன, நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார். அது குறிப்பாக நேற்று கர்நாடக பட்ஜெட்டில் காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்டி குடிநீர் திட்டத்தை செயல்படுத்த ஒரு தனி திட்ட பிரிவு மற்றும் 2 உட்பிரிவுகள் அமைக்கப்பட்டுள்ளன என்றும், அதே போன்று வனப்பகுதியில் நீர் மூழ்கும் நிலத்தை அடையாளம் காணும் பணியும் மரங்களை எண்ணும் பணியும் ஏற்கனவே துவங்கப்பட்டிருப்பதாகவும் கர்நாடக அரசு தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல உயர் அதிகாரிகளிடமிருந்து தேவையான அனுமதிகளை பெற்று பணிகளை விரைந்து துவங்க முன்னுரிமை அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நேற்று அந்த அறிக்கையின் மூலம் பட்ஜெட் ஒதுக்கீடின் பொழுது தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு தற்பொழுது தமிழக அரசின் தரப்பிலிருந்தும் தொடர்ந்து எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில் தமிழக அரசு விரைந்து இந்த மேகதாது அணை கட்டுவதற்கான அந்த தடை மற்றும் கர்நாடக அரசுடன் பேச்சுவார்த்தையினை நடத்த வேண்டும் எனவும் தமிழக அரசிற்கும் எடப்பாடி பழனிசாமி கோரிக்கையினையும் வைத்திருக்கிறார்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.